ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை இருபத்து நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி பௌர்ணமி அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு தேய்பிறை பிரதமை. நட்சத்திரம் சுவாதி இன்று முழுவதுமாக உள்ளது. யோகம் வஜ்ரம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை உள்ளது. பின்பு சித்தி யோகம். கரணம் பவம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை உள்ளது. பிறகு பாலவ கரணம் மாலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு கௌளவ கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.